ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில், அங்கு முடக்கப்பட்டுள்ள இணைய சேவையை மீண்டும் வழங்குவதற்காக ஈலோன் மஸ்கின் தொழில்நுட்ப உதவியை நாட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். ஈரானின் பல்வேறு நகரங்களில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்துள்ளன. இதனை ஒடுக்கவும், போராட்டங்கள் குறித்த தகவல்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு கசிவதை தவிர்க்கவும் ஈரானிய அரசாங்கம் நாடு முழுவதும் இணைய சேவையை துண்டித்துள்ளது. இதனால் போராட்டக்காரர்கள் வெளியுலகத்துடன் தொடர்பு கொள்ள முடியாமல் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சிக்கலை தீர்ப்பது குறித்து டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகி ஈலோன் மஸ்குடன் பேச்சுவார்த்தை நடத்த ஜனாதிபதி ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். ஈலோன் மஸ்கின் தொழில்நுட்ப திறமையை பாராட்டியுள்ள ட்ரம்ப், இணைய சிக்கல்களை கையாள்வதில் அவர் மிகவும் திறமையானவர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஈலோன் மஸ்கின் Starlink செயற்கைக்கோள் இணைய சேவை மூலம் ஈரானில் இணையத்தை மீண்டும் கொண்டு வர முயற்சி செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் ஈரானிய அரசின் தணிக்கை தடையை மீறி மக்கள் தடையற்ற இணையத்தை பயன்படுத்த முடியும். ஏற்கனவே உக்ரைன் போன்ற போர் சூழல் நிலவும் பகுதிகளில் Starlink இணையம் வெற்றிகரமாக செயல்பட்டுள்ள நிலையில், ஈரானில் இந்த முயற்சி எடுக்கப்படுவது உலக அரசியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இணைய சேவை மீண்டும் கிடைப்பது ஈரானிய போராட்டக்காரர்களின் குரலை உலகிற்கு உரக்கச் சொல்லவும், ஜனநாயக உரிமைகளை வலுப்படுத்தவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.